வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, முதல் பதிவு வந்து மூச்சு காற்று எப்படி வருது அப்படின்றது சொன்னேன், வடகலை பிங்கலை இரண்டு மணி நேரத்திற்குன்னுட்டு. இப்போ வந்து இதை வந்து யோகிகள் மகான்கள் தவத்தில் இருந்தவங்க வேணும்னும் போது மாற்றி அமைத்துப்பாங்க. அந்த உடல் தன்மைக்கேற்ப அவர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப மாற்றிப்பாங்க. எப்படின்னா யோக தண்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் இவங்களெல்லாம் முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில் இந்த இடத்துல அதை வைத்து நம்மளுடைய மூச்சு காற்றை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதாவது இடகலையில் உள்ளது பிங்கலை, பிங்கலையில் உள்ளதை இடைகலையில் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ வந்து அந்த மாதிரி யோகிகள் மகான்கள் வந்து ஒரு அமர்ந்த இடத்துல இருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதையே வந்து இப்போ ஊர் பெரியவர், ஊர் தலைவர், சில பெரியவர்கள் வீட்டில் இருந்து சுபகாரியங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா போகும்போது கொடை கையில் எடுத்துட்டு போவாங்க, ஒரு பெரிய கருப்பு கொடையை. அதை என்ன பண்ணுவாங்கன்னா வலது பக்கம் இருக்க அக்களுக்கு கீழே வைத்து கொண்டு போவார்கள். அப்போ வந்து சுவாசம் வலது பக்கம் நடக்கும். அந்த செயல்கள் இனிதாகவும் நல்லபடியாகவும் முடிப்பதற்காகவும் முடிச்சு விட்டு வரும்போது இடப்பக்கம் மாற்றிக்கொள்வார்கள். இப்படி நாம் நம்மளுடைய மூச்சு காற்றை மாற்றுவதற்கு எளிதான வழிமுறையும், அதாவது குடையை உபயோகித்து பண்ணிக்கலாம். அதாவது யோகிகள் மகான்கள்லாம் வந்து அந்த யோக தண்டம் வைத்து மாற்றிக்கொள்ளலாம். அதாவது சூரிய கலையில் இருந்தால் நல்ல விஷயங்களை செய்யலாம், நல்ல விஷயங்களை பேசலாம், பரபரப்பாக இருக்கலாம். அதாவது முடிவுகளும் நல்ல முடிவுகளாக எடுக்கலாம். இடகலை என்பது, அது பிங்கலை என்பது சந்திரகலை. அந்த கலையில் வந்து நாம் வந்து குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் கொஞ்சம், அதாவது முடிவுகள் எடுப்பதில் ஒரு தேக்கமும் இருக்கும். அதுதான் காரணம்.